வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம எவ்வளோ வந்து பிரச்சனை எவ்வளோ நடக்குது, நம்ம சுற்றி வந்து எவ்வளோ பிரச்சனை நடக்கும். சில பேர் ஆபத்தில் மாட்டிப்பாங்க, நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், நியூஸில் பார்த்துருப்போம், பேப்பரில் படிச்சிருப்போம். ஆனால் வந்து சில பேர் வந்து யாரும் காப்பாற்ற போயிருக்க மாட்டாங்க, ஹெல்ப் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம கூட சொல்லுவோம், என்னடா அது இவ்வளோ இது போய் ஹெல்ப் பண்ணக்கூடாதா, போகக்கூடாதா, நம்ம கொஞ்சம் ரொம்ப ஆதங்கமாக நினச்சிருப்போம், போவோம். அது ஏன் இப்படி பறக்க மாட்டேங்குதுன்னா, நிறைய பேர் ஹெல்ப் பண்ண போய் பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. உதவி பண்ண போய் உபத்திரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஆயிருக்கும். அதை பார்த்துட்டே நிறைய பேர் அந்த ஹெல்ப்லாம் வேணாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணாமே ஒதுங்கிடுவாங்க. வேண்டாம் நம்மளுக்கே வம்பு பிரச்சனைம்பாங்க. அது மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ஹெல்ப் பண்ண போய் ஒரு பிரச்சனையானதை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சென்னையில் வந்து இதில் பீச் ஸ்டேஷன்லேருந்து செங்கல்பட்டுக்கு ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் போகுது. அது வந்து பீச் ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி வந்து மாம்பழத்து ஸ்டேஷனில் நிற்குது. மாம்பழம் தெரியும், ஒரு 2 மினிட்ஸ் தான் நிற்கும். அது மாதிரி நிற்கிறப்ப எல்லா பேசஞ்சர்ஸ்லாம் இறங்குறாங்க, இறங்கி ஏறுறாங்க. அப்போ ஒரு குழந்தை ஏறுது. ஏறிட்டு அவங்க அம்மா ஏறுறதுக்குள்ளார ட்ரெயின் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஜென்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, போகிறப்ப கூட லைட்டாக மூவ் ஆகிறப்ப ஓடி போய் ஏறிடுவோம். அந்த அம்மாவுக்கு ஏற முடியல, பயத்தினால அப்படியே கத்துது. நம்ம யோசிச்சு பாருங்க, குழந்தை மட்டும் ஏறிடுச்சு, இந்த அம்மா இருக்குது, எனக்கு குழந்தையும் கூப்பிட முடியாது, இறக்கி விடவும் முடியாது, இதுவும் ஏற முடியலன்னு கத்து கத்துன்னு கத்துது. பிளாட்ஃபார்ம்ல ஏதோ பாதி பேருக்கு புரியுது, பாதி பேருக்கு புரியல, அவங்களும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. ட்ரெயின்குள்ளே இருக்கும் ஏதோ பிரச்சனைன்னு சில பேருக்கு தெரியும், சில பேர் தெரியாதவங்க ஐயோ ஐயோ அவங்களும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. சரி, இது மாதிரி நடந்த சமயத்தில் என்ன பிரச்சனை தெரிஞ்சோ தெரியாம சத்தம் போட ஆரம்பிக்கும். ஒன்றுமே பண்ணல, ட்ரெயின் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், கிராமத்து மனுஷன் மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு. அவரும் ஒய்ஃபும் ஏறி இருக்கிறாங்க. அவருக்கு வந்து ஏதோ நடக்குது தெரியுதோ தெரியலையோ, இல்லை சத்தம் போடுற ஏதோ பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ பிரச்சனை வந்தால் நம்ம அந்த அபாய சங்கிலியை பிடிச்சி இழுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த செயினை பிடிச்சி இழுத்துடுறாரு. இழுத்தோடனே டக்குன்னு ட்ரெயின் நின்றுடுது. நின்னோடனே என்னென்னா, உடனே வந்து போலீஸு, ரயில்வே போலீஸ் இருப்பாங்க, ரயில்வே போலீஸு, அந்த ஸ்டேஷன் ஸ்டாஃப் எல்லாம் கடகடன்னு ஒடியாடுறாங்க. ஒடியாந்து என்ன நின்றுச்சுன்னு சொல்லி பார்க்க தான் வேகமாக வராங்க. வந்தோடனே அங்கே இருந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தவங்களாம் என்ன பண்ணாங்க, இந்த கிராமத்து ஆளை வந்து அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. என்ன நல்லா மாட்டிக்கிட்டியா, உனக்கு ஏன் அந்த வேலை அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னே ஒரு ஒரே இதாகிடுது. ஏன்னா அது நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, எல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, அது பிரச்சனை வரப்போகுது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, நைஸாக வந்து அந்த போலீஸ்லாம் வரத்துக்குள்ளார ஒய்ஃபை கூட்டிகிட்டு அப்படியே மெதுவாக அந்த பக்கம் போய் இறங்கி போயிடுறாரு அவர். போனோன்னே போலீஸ்லாம் வராங்க. வந்துட்டு யார் பிடிச்சது ட்ரெயின் செயின் பிடிச்சி இழுத்தது போகுதுன்னொன்னே இல்லை ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க, போகிறாங்க. ஏதோ ஒரு மாதிரி சரியாக பதில் சொல்ல, சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் தெரியலன்றாங்க, அப்படி போயிட்டுருக்கு. போலீஸ் வந்து மிரட்டி கேட்குறாங்க, என்ன நீங்கள் இங்கே தான் இருந்தீங்க தெரியாதா என்ன, எல்லாரும் ஸ்டேஷன்லாம் கூப்பிட்டு போயிடுவோம் ஆகுனோன்னா. அப்போ வந்து ஒரு கவர்மெண்ட் ரிட்டையர்டான ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு பெரியவர். அவர் வந்து என்ன சார் இது, குழந்தை ஏதோ விழுந்துடுச்சு போயிடுச்சு, அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக ட்ரெயின் எடுத்துக்காக சங்கிலியை பிடித்து இழுத்தோம், இதில் என்ன அது ஒரு பெரிய பிரச்சனை, ஏன் சார் இதாக்குறீங்கன்னு. என்ன உங்களுக்கு வந்து நீங்கள் ட்ரெயினில் ஜேர்னி ட்ரெயின் போ ஆரம்பிச்சு ஆசைப்படுறீங்களா, இல்லை ஸ்டேஷனுக்கு வர ஆசைப்படுறீங்களா, என்ன பேசுறீங்க அப்படின்னு போலீஸும் தெரியும் மிரட்டுற தோணில் பேசுகிறாங்க. உடனே ஆமா சார், நான் தான் சார் இழுத்தேன். அப்ப என்ன பண்ணணுன்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோன்னே, அப்போ வாங்க ஸ்டேஷனுக்கு. நீங்க தானே இழுத்தீங்க, வாங்க ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ ஒரு பையன், ஒரு யங்கா இருக்க பையன் வந்து என்ன பண்றான், ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் அவன் சொன்னான், என்ன சார் இது பெரிய பிரச்சனை ஆக்குறீங்க, ஒரு மனிதாபிமானத்தில் வந்து இழுத்தோம் பண்ணோம், இது ஒரு இதாக ஸ்டேஷன்லாம் கூப்பிட்றீங்களே சார், ஏன்னா அனாவசியமாக அவரை கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு அந்த பையன் வரோன்னே, இங்கே பாரு உனக்கு அதெல்லாம் தெரியாமல் நீ பேசாத, வாயை மூடிட்டு இரு. ஒரு மாதிரி ட்ரெயின்லாம் சங்கிலியை பிடிச்செல்லாம் இழுத்தோம்னா என்ன பண்ணணும், சம்மந்தப்பட்டவங்களும் யார் பண்ணாங்களோ அவங்களும் யாருக்காக பண்ணாங்களோ ரெண்டு பேரும் ஸ்டேஷன் வந்து என்ன காரணம் என்னன்னு சொல்லி ரெண்டு பேரும் எழுதி கொடுத்துட்டு போகணும், அதான் ப்ரொசீஜர். அதை விட்டு நீ போய் ஆளாளு பேசுறீங்க, இந்த மாதிரி நல்லா இல்லைன்னு சொல்லி மிரட்டினோன்னே இவன் கப்புன்னு வாயை மூட்டான், நம்மளையும் கூப்பிட்டு போயிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆகிட்டா ட்ரெயின் வந்து நகர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து அந்த குழந்தையோட அம்மாவும் குழந்தையும் நிற்கிறாங்க, அழுதுட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்குறாங்க போலீஸு, என்ன நடந்திருக்குன்னு தெரியும் அவங்களுக்கு. இருந்தாலும் ப்ரொசீஜர் ஃபார்மாலிட்டி சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி நடந்ததுன்னா இதனால தான் நிறைய பேர் வந்து ஹெல்ப்புக்கே வரமாட்டேன்றாங்க. இப்போ இதே வந்து யாரோ கத்தி கத்தி மிரட்டுறான், இல்லை குத்திட்டான், இல்லை பணத்தை பறிச்சு ஏதோ நடக்குதுன்னு வச்சுங்களேன், பெருசாக நடக்குதுன்னா ஐயோ நம்மளுக்கே வம்பு வம்புன்னு எல்லாம் ஒதுங்க ஆரம்பிச்சா என்ன நடக்கும்? அப்போ என்ன கேட்பாங்க, ஏங்க இவ்வளோ தூரம் பார்த்துட்டு இருந்தீங்களே, ஒரு செயின் பிடிச்சி இழுக்கக்கூடாது போகக்கூடாதுன்னு கேட்பாங்க. அது மாதிரி அப்போ வந்து இழுக்காம எல்லாம் ஒதுக்கிட்டா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அதனால ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும் தெரியுமா, நம்ம வந்து தெரியுது, அதாவது தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, தெரியுது என்ன பிரச்சனை தெரியுது. ஸோ அப்போ வந்து சட்டத்திட்டங்கள்லாம் எவ்வளோ வந்து சட்டங்கிறதுங்க நம்ம தான் இயற்றுனது தான், யாரும் தானாக வரல. நம்ம வந்து அது அந்த காலத்துக்கு தகுந்தாப்புல எல்லாமே மாறுற மாதிரி அது சட்டத்துலேயே வந்து சில திருத்தம் பண்ணலாம், திருத்தம் பண்ணிட்டு வச்சுக்கலாம். அது மாதிரி இருக்கிறப்ப இன்னும் காலங்காலமாக அந்த சட்டமே வச்சுக்கிட்டு நீ வந்து தான் எழுதி தரணும். ஸ்டேஷன் போனால் எவ்வளோ லேட்டாகும் உங்களுக்கு தெரியும். போனோன்னே எழுதுவாங்களா, உடனே எடுக்க முடியாது. அது நிறைய பேர் குடும்பத்தோட வந்து ஏதோ முக்கியமான விஷயத்துக்கு, ஃபங்க்ஷனுக்கு முக்கியமான விஷயம் போயிட்டு இருப்பாங்க. அது மாதிரி ஹெல்ப் பண்ண போயிட்டு திருப்பி அவங்க எல்லாத்தையும் குடும்பத்தோட இறங்கி போய், இல்லை ஒருத்தர் மட்டும் வர முடியாது, எல்லாம் போய் ஸ்டேஷன் போய் எல்லாம் பண்ணிட்டு வரேன் எவ்வளோ லேட் ஆகும் சொல்லுங்கள். இதுக்கு தான் பயந்துட்டு யாருமே ஹெல்ப் பண்ணவே வரமாட்டேன்றாங்க. அதனால வந்து என்ன பண்ணணும்னா நம்ம கண்டிப்பாக வந்து இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து சில இதில் மாற்றம் தேவை. அதாவது போலீஸ் வராங்களா, பார்க்குறாங்களா, இவங்க தான் பண்ணியிருக்காங்க தெரியுதா, எல்லாம் சம்மந்தப்பட்டவங்க அங்கேயே இருக்கிறவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதாபிமான ரேட்லேயே வந்து ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு இல்லை அங்கேயே கையெழுத்து வாங்கிட்டு அமுச்சு விட்டுறலாம். அவங்க பாட்டுக்கு ட்ரெயினில் போக போகிறாங்க. அதை விட்டு நீ ஸ்டேஷன் வான்னு உதவி பண்ணுறதே ஒரு குற்றம் மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணாங்கன்னா அப்புறம் எப்படி உதவி பண்ணுறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நீங்களும் யோசிச்சு பாருங்கள், அது கரெக்டாக தப்பா என்ன சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.